வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி Naalayaudhayam சேனலில் வந்து J C B three D X Poclain வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்றைக்கி தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த J C B three D X Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஏபி டு டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சுங்க. லைஃப் டேக்ஸில் வண்டி இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் என்னுடைய ஃபாலோ பண்ணி பாருங்கள். புக் நம்பர் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. பூம் ஸ்டிக்லாம் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. Bucket teeth, top plate, wall block, pin bush, அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே பராமரிப்பில் வச்சுருக்காங்க. ஓசலிலாம் எந்த இடத்துல ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. பாடி கேபின் எல்லாமே ஜென்யூனிட்டியான கண்டிஷனுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். இந்த பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமின்றி அனைத்து சைட்டு பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி வந்து கண்டிஷனாக இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின்காரர் தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லினுடைய வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.